நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக கார் வாங்குறவங்க, புதுசாக பைக் வாங்குறவங்க வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். அதற்கு ஒரு உதாரணத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்தியனுடைய கேப்டன் வந்து விராட் கோலி. விராட் கோலிக்கு வந்து கார்கள் மேலே விருப்பம் அதிகம். அவர் வந்து ஆடி நிறுவனத்துடைய அம்பாசடராகவும் வந்து இருந்திருக்காரு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி கார்கள் அவர்கிட்ட அதிகமாக இருக்குது. ஆடி ஏ எயிட் வச்சிருக்காரு, ஆடி ஆர் எயிட் வச்சிருந்தாரு, கியூ செவன் கார் வச்சிருக்காரு, ரெனால்ட் டஸ்டர் வச்சிருக்காரு, ஃபார்ச்சுனர் வச்சிருக்காரு, இந்த மாதிரி நிறைய கார்கள் வச்சிருக்காரு. அதில் வந்து ஆடி ஆர் எயிட் அப்படிங்கிற கார் வந்து விலை உயர்ந்த ஒரு கார். கிட்டத்தட்ட அதோட ஷோரூம் ப்ரைஸ் வந்து ரெண்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் வரும். ஐயாயிரத்தி இரநூத்தி நாலு சிசி இன்ஜின் பவர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ரெண்டு பிரேக் ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணும். ஐநூற்றி அறுபது நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த கார் வந்து மைலேஜ் அப்படின்னா நம்ம பார்க்கும்போது வெறும் ஆறு கிலோமீட்டர் மட்டும்தான் வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். ஆடி ஆர் எயிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து உட்காந்து போகிற மாதிரியான ஒரு காரு. நார்மல் சாலைகளை ஓட்டுறதுங்கிறது சிரமம். ரேஸ் ட்ராக் அந்த மாதிரி ஏரியாக்களில் தான் அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ இந்த காரை பார்த்தீங்க அப்படின்னா விராட் கோலி வந்து இன்னொருத்தர்கிட்ட வந்து விற்றுட்டாரு. காரை வாங்கின செகண்ட் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காரை வந்து அப்படியே அவர் வந்து வருமான வரி சோதனையில் வந்து மாட்டிக்கிட்டாரு. அதனால வந்து அந்த காரை அவர்கிட்டேருந்து வாங்கிட்டாங்க. அதை வாங்கி அதிகாரிகள் எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காரை அப்படியே வந்து போட்டாங்க. மழையில் வெயிலன்னு அப்படியே வந்து வெட்ட வெளியில் அந்த கார் வந்து கிடக்கு. அதோட ஃபோட்டோ வந்து சமூக வலைதளங்களில் வெளியாயிருக்கு. ஸோ வந்து விலை உயர்ந்த ஒரு கார், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரெண்டரை கோடிக்கு மேலே வரக்கூடிய ஒரு காரை அப்படியே வந்து போட்டுட்டாங்க. அதனால் அப்போ வந்து இதுலேருந்து ஒரு விஷயம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு புது புது காராக இருந்தாலும் சரி, புது பைக்காக இருந்தாலும் சரி, அதிகாரிகள் கிட்ட போயிருச்சு ஒரு வருமான வரி சோதனை இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டினாலும் சரி, இல்லை விபத்து அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் காரையோ பைக்கையோ வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சுது அதோட கதை அப்படின்னு அர்த்தம். அது வந்து புது பைக்காக இருந்தாலும் சரி, அது விலை உயர்ந்த பைக்காக இருந்தாலும் சரி, அது காலி அப்படின்னு அர்த்தம். புதுசாக வந்து ஒரு பைக் வாங்குறீங்க, புதுசாக வந்து ஒரு கார் வாங்குறீங்க அப்படின்னா காருக்கு வந்து கரெக்ட் காராக இருந்தாலும் பைக்காக இருந்தாலும் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். அதேமாதிரி வந்து ஆர்சி புக்கு அப்படிங்கிறத வந்து பைக்காக இருந்தாலும் காராக இருந்தாலும் கூடவே வந்து வச்சுக்கோங்க. லைசன்ஸையும் வந்து கையில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு புதுசாக ஒரு பைக் வாங்கிட்டீங்க, கார் வாங்கிட்டீங்க, ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா உங்ககிட்ட லைசன்ஸ் இல்லை, இல்லை உங்ககிட்ட இன்சூரன்ஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காரையோ பைக்கையோ வந்து போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ரொம்ப நாள் போயிட்டே இருக்கும். அதன் பிறகு வந்து கேஸ் முடிஞ்சு நீங்கள் காரையோ பைக்கையோ போய் அவங்ககிட்ட வாங்கினா கூட அதில் இருக்க பார்ட்ஸ் எல்லாம் காலியாக இருக்கும். ஸோ வந்து புது பைக்காக இருந்தாலும் காராக இருந்தாலும் உடனே வாங்கிப்பாங்க. அதை திரும்பி நம்ம வாங்குறதுக்குள்ளே படாத பாடுபடணும். திரும்பி வாங்கினாலுமே கூட வந்து அதில் பல பாகங்கள் வந்து இருக்காது. அதனால் வந்து புதுசாக பைக் கார் வாங்குறவங்க வந்து கரெக்டான டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து கையில் எப்போதுமே வந்து வச்சுருங்க. ஏன்னா எந்த சமயத்தில் விபத்து நடக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது. டாக்குமெண்ட்ஸ் வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை, காரையோ பைக்கோ நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. டாக்குமெண்ட்ஸ் இல்லாத பட்சத்தில் தான் போலீஸ் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் வந்து புதுசாக கார் பைக் வாங்கினோன்னா இந்த விஷயத்துலையும் வந்து கூடுதலான கவனம் வந்து செலுத்துங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.